Hey all, welcome to my channel. It's Friday morning, new episode of my life. இன்றைக்கி வரலட்சுமி விரதம். ஸோ வந்துட்டு நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நான் எடுத்து பண்ணேன். ஏற்கனவே இது செகண்ட் டைம் சொல்ல போனால், ஃபஸ்ட் டைம் வந்து நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். இந்த தடவை அதே மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்துட்டு எப்படிலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். I hope உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப உருவம், அந்த அம்மனுடைய முகம் இதெல்லாம் நான் எதுவுமே வாங்கலை. ஏன்னா எங்கள் வீட்டில் இப்போதைக்கு வாங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்துட்டு வாங்கலை. வெறும் கலசம் வச்சு வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி குபேரர் படம் வச்சு நான் எந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஏன்னா சிம்பிளாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான் நான் வந்துட்டு ஒரு 5 ப்ளவுஸ் பீட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு கண்ணாடி வளையல் வந்து வாங்கி வச்சுருந்தேன் 5 பேர்த்துக்கு. ப்ளஸ் வந்துட்டு அந்த மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் வந்துட்டு வெத்தலை பாக்கு, இந்த மாதிரி தான் வாங்கி வச்சுருந்து நான் பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா என்னுடைய உருளி மாறிடுச்சு. ஆமாங்க, நான் பெயிண்ட் அடிச்சிட்டேன். ரொம்ப உள்ளே வந்துட்டு அது போயிருந்தது இல்லையா, ஸோ அதனால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, அட்லீஸ்ட் வரலட்சுமி விரதத்துக்குள்ளேயாவது மாற்றணும்னு நினச்சிட்டே இருந்தேன். வியாழக்கிழமை நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான அலைச்சலுங்க. ஒவ்வொரு வேலையாக ஒவ்வொன்றா நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் பார்த்து பார்த்து வாங்கி வாங்கி வச்சு ஒரு வாரமாக நேற்று தான் ஃபைனலாக ஓரளவுக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து இது பண்ண நைட்டே அடிச்சு வச்சேன். ஐயோ காஞ்சிரணுமே அப்படின்ட்டு. ஏன்னா மழை விட்டு விட்டு பெஞ்சதா, ஸோ அதனால் போக முடியல என்னால். அப்புறம் வியாழக்கிழமை நைட்டு தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, போய் பெயிண்ட் டப்பா ஒரு சில ஐட்டம்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ நான் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இந்த உருளி கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். யோசிச்சு யோசிச்சு பார்த்து நான் என்னடா பண்ணலான்னு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ கலசம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன் நான். நான் வந்து யூடியூப் பார்த்து தாங்க அந்த செம்பு, அதாவது பித்தளை செம்பு இல்லைன்னா அந்த காப்பரில் இல்லைன்னா வெள்ளியில் வைப்பாங்க. நம்ம வசதிக்கு எது ஏற்றுதோ அதுதான். எங்கள் வீட்டில் வந்து பித்தளை செம்பு எப்போவுமே இருக்கும். ஏன்னா நாங்கள் தீபாவளிக்கு லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணுவோம். ஸோ அதுக்காக நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அதான் அம்மா அந்த ஃபோட்டோவுக்கு வந்து தாலி கயிறு போட்டிருந்தேன். இது வந்து நான் யூடியூப்பில் பார்த்து தான் நான் அம்மா அந்த கலசத்துக்கு வந்து இந்த மாதிரி நான் வந்து ட்ரெஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வீட்டில் மஞ்சள் கலர் ப்ளவுஸ் பீட் வாங்கி வச்சுருந்தோம் புதுசு. ஸோ அதை வச்சு போட்டிருந்தேன். இதில் நான் என்னென்ன வச்சுருந்தேன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, வாசனை பொருட்கள் இதெல்லாம் போட்டு ப்ளஸ் வந்து ஒரு 5 ருபீஸ் காயின் போட்டிருந்தேன் நான். 1 ருபி காயின் கிடைக்கல. ஏன்னா குபேரருக்கு வந்துட்டு மேக்ஸிமம் 5 ருபீஸ் காயின் தான் ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அதுவும் போட்டு பன்னீர் ஊற்றி நான் வச்சுருந்தேன். இவ்வளோ சிம்பிளாக நம்ம கலசம் ரெடி பண்ணாலே போதும். ஏன்னா மஞ்சள் குங்குமம் மெயின். ஸோ நம்ம அதுவே போட்டுட்டோம் இல்லையா, அதனால் போதும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிச்சு. ஆனால் வீட்டில் இதுக்கு செமத்திட்டு நான் வாங்கினேன். ஏன்னா இந்த குபேரர் பானை வச்சு சாமி கும்பிடணும், எப்படியாச்சும் வரலட்சுமி விரதத்துக்கு இதை ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 பானை வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து என்ன வச்சுருந்தேன் அப்படின்னா அரிசி, ஐ மீன் பச்சரிசி, அதுக்கப்புறம் பச்சை பயிறு, இந்த பச்சை பயிறு சுண்டல் போடுவாங்களா அந்த பச்சை பயிறு, மேலே உள்ள பானையில் வந்துட்டு காசு போட்டு சில்லறை காயின்ஸ், அதாவது 1 rupee coin, 5 rupees coin, 2 rupees coin இதெல்லாமே கலந்து ஒரு கைப்பிடி எடுத்து அந்த பானை பத்துற அளவுக்கு போட்டு அது கூட ஒரு சின்னோண்டு பச்சை கற்பூரம் போட்டிருந்தேன். இவ்வளோதாங்க நான் சிம்பிளாக வச்சுருந்தேன் நான். சரிங்களா, இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ண நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து சிம்பிளாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த பானை வாங்கினதுக்கு வீட்டில் திட்டு வேறு, அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன்னா சிம்பிளாக வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். என்ன ஒரு திட்டு வாங்கினாலும் ஒரு மன திருப்தி கிடச்சிது, நான் நினச்சது வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அது மாதிரி தான். ஸோ வந்து மாவளை வச்சு தேங்காய்லாம் வச்சு ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னா புட்டு ப்ளஸ் வந்து கண்ணாடி. இப்போ போன தடவை வந்து ஒன்று தான் வச்சுருந்தேன். இந்த வருஷம் நல்லபடியாக பண்ணணும்னு நினச்சி நான் பண்ணேன். இதுதான் எங்கள் வீட்டு வந்து வரலக்ஷ்மி நோன்பு நான் எடுத்தது. இந்த கலசம் இந்த வழிபாடெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நம்ம வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா கலசம் வச்சு கும்பிட்றதுனால போன தடவை நான் கலசம் வைக்கலை, சும்மா சிம்பிளாக தான் வாங்கி வச்சுருந்து கும்பிட்டுருந்தேன். ஸோ இந்த தடவை அதான் சரி நம்ம கலசம்லாம் வச்சு சாமி கும்பிடணும், இவ்வளோ தூரம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால எங்கள் வீட்டில் வந்து நான் சிம்பிள் தாங்க, சக்கரை பொங்கலை வச்சு அந்த கடலப்பருப்பு சுண்டல் இருக்குல்ல அதுதான். ஏன்னா வெள்ளை சுண்டல் அது ஐ மீன் வெள்ளை சுண்டல் வைக்கணும்னா கருப்பு சுண்டல் மேக்ஸிமம் வந்து கருப்பு சுண்டல் தான் வைப்பாங்க. பட் அம்மா அது வேணாம், கருப்பு சுண்டல் கொஞ்சம் இது பார்ப்பாங்க அம்மா, அதனால் கொஞ்சம் நல்லா மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மஞ்சள் கலர் நம்ம கடலப்பருப்பு சுண்டல் இருக்குல்ல அதவே நான் வச்சுட்டு நான் வரவங்களுக்கு கொடுக்கறதுக்காக சுமங்கலி பெண்களை கூப்பிட்டுருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இது என் ஃப்ரெண்டோட குழந்த. அன்றைக்கி வந்துட்டு அதாவது வரலட்சுமி விரதம் மெயினாக இதுக்கு வந்து பிஸ்னஸ்க்கு, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகணுன்றவங்களுக்கு, குழந்தை பாக்கியத்துக்கு எல்லாத்துக்குமே பண்ணலாம். இது வந்து நான் குழந்தைக்காக நான் பண்ணியிருந்தேன். என் ஃப்ரெண்டோட குழந்த தான். என் ஃப்ரெண்டோட குழந்தைய வர வச்சு அந்த பொண்ணுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு அந்த பொண்ணுக்கும் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு காலையிலே நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். அந்த பொண்ணையும் எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ண சொல்லி அந்த அட்சதையா இருந்து போட சொன்னேன். அது க்யூட்டாக அழகாக பண்ணுச்சு அந்த பாப்பா வந்துட்டு. அந்த பாப்பாக்காக ஆசை நான் கண்ணாடி வளையல் வாங்கி வச்சுருந்தேன். பட் நான் ஃபோட்டோவில் பார்க்கும்போது சைஸ் தெரியாத, ஸோ நான் ஃபோட்டோ வச்சு பார்த்து வாங்கிட்டேன் சரியாக வரும்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு சைஸ் பெருசாகிடுச்சு. சரி பரவாயில்ல நான் வச்சு போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் என்னோடய ஃப்ரெண்டு, அவளையும் கூப்பிட்டுருந்தேன். சாமிக்கு அச்சதெல்லாம் போட்டு நீ தீபாரதனை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவள் என்னோட கொஞ்சம் சின்ன பொண்ணு தான். பட் வந்து அவள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். இந்த இன்னைக்கு ஒரு நாள் வந்து பெரியவங்க சின்னவங்கெல்லாம் கிடையாது. ஆக்சுவலி வரலட்சுமி விரதத்துக்கு நம்ம வீட்டுக்கு கூப்பிடணுங்க மகாலட்சுமி. ஏன்னா அவங்க ரூபத்தில் வருவாங்க, பெரியவங்களாகவும் வரலாம், சின்ன வயசு சின்ன. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நம்ம எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் நம்ம வந்துட்டு எல்லார் கால்லையுமே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. இது வந்துட்டு மெயினாக என்னுடைய கணவருக்காகவும் ப்ளஸ் வந்துட்டு நான் 2-3 வேண்டுதல் வச்சுருக்கேன், அதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்து இது பண்ணிகிட்ருக்கேன். நம்மளும் இது வந்து நம்ம இந்த மாதிரி நடக்கணும், எனக்கு இதை விட இன்னும் நல்லா பண்ணி கொடு, நான் நினச்ச காரியம் நல்லபடியாக நடந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிக்கிறலாம். வீட்டில் அதே மாதிரி எங்கள் அம்மா கிட்ட சாமி கும்பிட்டுட்டு அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அண்ணி வந்திருந்தாங்க. நான் அண்ணியும் கூப்பிட்டுருந்தேன். ஸோ அதனால் அதெல்லாம் பண்ணேன். காலையில் டைமே இல்லாதனால எனக்கு வந்து சுத்தமாக டைமே இல்லைங்க. ஏன்னா அந்த காலையில் சாமி கும்பிட்டு முடிக்கணும். ஈவினிங் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வீட்டுக்கு வேறு போகணும், அவங்க வேறு இன்வைட் பண்ணியிருந்தாங்கல்ல. ஸோ அவங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஈவினிங் அந்த 5 to 6க்குள்ளே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா குங்கும அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். மார்னிங் முடியலை. ஸோ அதனால் வந்துட்டு ஈவினிங் நான் திரும்ப விளக்கெல்லாம் பொருத்தி சாமி கும்பிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ அது ஒன்று நான் பண்ணிட்டேன். மார்னிங் பண்ண வேண்டியது டைம் இல்லாதனால நான் ஈவினிங் தான் பண்ணேன். நான் அவங்களோட வீட்டுக்கும் போய் வீடியோலாம் எடுத்து அட்டாச் பண்ணி போட்டிருக்கேன். வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? எனக்கு அவங்கள பிடிச்சிருந்து நம்ம நினச்சதை நிறைவேச்சுன்னா கண்டிப்பாக நானும் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன் நான்.
பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்துட்டு இந்த மாதிரி 108 போற்றி, அதாவது குங்கும அர்ச்சனை தான், மகாலட்சுமி 108 போற்றின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணாலே வரும். அதை எடுத்து வச்சு நான் வந்துட்டு 108 போற்றி சொல்லி நான் போட்டேன். கடைசியில் தீபாராதனை எல்லாமே காமிச்சு நல்லபடியாக நான் சாமி கும்பிட்டுட்டேன். உங்கள் எல்லாத்துக்கும் வரலக்ஷ்மி விரதம் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் மறக்காமல். ஏன்னா நேற்று நைட்டு நான் எதுவுமே பண்ணவே இல்லை. ஸோ மார்னிங் தான் எழுந்து வீடு வாசல்லாம் மொழுகி விட்டுட்டு ப்ளஸ் வந்து ஒவ்வொன்றா எடுத்து வச்சு பண்ண அந்த அவசரத்துலேயே வந்து எனக்கு நேரமாகிடுச்சு. அதனால் பண்ணுறதுக்கு சுத்தமாக நேரமே இல்லை. காலையில் வேறு லேட்டாக தான் நான் எழுந்தேன். நைட் லேட்டாக தூங்கினால மார்னிங் வந்து கொஞ்சம் லேட்டாக ஆகிடுச்சு. ஒரு 6 o'clock 6 அந்த மாதிரி தான் எழுந்தேன். வெளியில் நினச்சதா கூட மேபி 6 மணி பண்ணியிருந்துருக்கலாம். இது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் அவசர அவசரமாக பண்ணேன். அது விட்டுருமோ இது விட்டுருமோ மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேக வேகமாக போச்சு. அதனால் எனக்கு வந்து மார்னிங் குங்கும அர்ச்சனை பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல. ஸோ சரி ஈவினிங் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லபடியாக ஈவினிங் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். அன்றைக்கி மதியம் பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் எதுவுமே சாப்பிட்டுக்கல. ஸோ ஆஃப்டர்நூன் வந்து விரதம் மாதிரி இருந்து விரதம் விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்துட்டு நான் ஐ மீன் நேற்று வெள்ளிக்கிழமை வந்துட்டு எங்கள் வீட்டில் இதுதான் சாப்பாடு. உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் ப்ளஸ் நான் சொல்லியிருந்தேன்ல கடலப்பருப்பு சுண்டல் அது வச்சு சாதம் ப்ளஸ் வந்துட்டு சாம்பார். வந்து இவ்வளோ சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா மறுநாள் எங்களுக்கு ஆவணி அவிட்டம் பூணூல் போடணும், அந்த சாப்பாடு வேறு. இதுவே எங்களுக்கு சாப்பாடு மிஞ்சிருச்சு. ஏன்னா நைட் சாப்பாடு நான் அவங்க வீட்டில் சாப்பிட்டேன். ஸோ அதனால தான் வழக்கம் போல் மோர் சாதம் சாப்பிடணும். பட் என்னமோ தெரில, எனக்கு மோர் குடிக்கிற அளவுக்கு மோர் சாதம் சாப்பிட இன்ட்ரெஸ்ட் வரமாட்டேங்குது. ஸோ அதனால் வழக்கம் போல் மோர் பாதாம் பிசின் கலந்து எடுத்து வச்சுருந்தேன் நான். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இது ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குங்கும அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு ஒரு ஃபுல் வீடியோ எடுப்போமேன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டிருந்தேன். எங்கள் வீட்டு வரலக்ஷ்மி அம்மன் வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். எவ்வளோ முடியுமோ நான் எங்கள் வீட்டில் இருந்த கொஞ்சம் காசு அதுக்கப்புறம் நகை இதெல்லாமே எடுத்து வச்சு நான் நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். இவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். என்னால் இவ்வளோ தான் முடிஞ்சுது. ஸோ நீங்களும் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா, அவங்க வந்துட்டு 13 பேர் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதனால் நான் போயிருந்தேன். வாழைத்தண்டு எனக்கு இவங்களை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும். ஒரு டைம் சரி முதல்ல நம்ம நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மளும் இந்த மாதிரி வாங்கி வச்சு கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். இப்படி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு அவங்களும் வந்து 13 பேர்த்துக்கு ஜாக்கெட் பிட்டு அவங்க வந்து எக்ஸ்ட்ரா என்ன வச்சுருந்தாங்கன்னா ப்ளஸ் சீப்பு கண்ணாடி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. தட்டு வாங்கி எல்லாத்துக்கும் சில்வர் தட்டு கூட மாட நானும் ஹெல்ப் பண்ணிவிட்டு பேக் பண்ணுறதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணியிருந்தேன். நைட்டு டின்னரும் அவங்க வீட்டிலே நான் வந்து முடிச்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வச்சுருந்தாங்க. அவங்க அம்மா அதுக்கப்புறம் அவங்க இன்னொருத்தவங்க பெரியம்மாவும் சித்தியும் நினைக்கிறேன், அவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ நல்லபடியாக அவங்க வீட்டிலே பூஜை முடிஞ்சது. அன்றைக்கி நைட்டு அவங்க வீட்டில் தான் டின்னர். அவங்க வந்து பிரசாதம் பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சக்கரை பொங்கல், தக்காளி சாதம் ப்ளஸ் தக்காளி சாதம் ஷூட் பண்ணலை, ஏன்னா லாஸ்ட்டாக வச்சாங்க. அதனால் தேங்காய் சாதம், லெமன் சாதம், சுண்டல், முருங்கை கத்திரிக்காய் போட்டு புளிக்கூட்டு, இதுதான் அவங்க வீட்டில் வச்சுருந்தாங்க. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் and keep supporting me. Thank you so much for வாட்சிங் my channel. உங்கள் எல்லாருக்கும் வரலக்ஷ்மி விரதம் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.